Islamic Wonder World.
Surah Nasr.
بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும்போதும், மேலும் அல்லாஹ்வின் மார்க்கத்தில் மக்கள் அணியணியாக பிரவேசிப்பதை நீங்கள் காணும்போதும், உம்முடைய இறைவனின் புகழைக் கொண்டு துதித்து தஸ்பீஹ் செய்வீராக. மேலும் அவனிடம் பிழை பொறுக்கத் தேடுவீராக. நிச்சயமாக அவன் தவ்பாவை பாவமன்னிப்புக் கோருதலை ஏற்றுக்கொள்பவனாக இருக்கின்றான்.
بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும்போதும், மேலும் அல்லாஹ்வின் மார்க்கத்தில் மக்கள் அணியணியாக பிரவேசிப்பதை நீங்கள் காணும்போதும், உம்முடைய இறைவனின் புகழைக் கொண்டு துதித்து தஸ்பீஹ் செய்வீராக. மேலும் அவனிடம் பிழை பொறுக்கத் தேடுவீராக. நிச்சயமாக அவன் தவ்பாவை பாவமன்னிப்புக் கோருதலை ஏற்றுக்கொள்பவனாக இருக்கின்றான்.
بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும்போதும், மேலும் அல்லாஹ்வின் மார்க்கத்தில் மக்கள் அணியணியாக பிரவேசிப்பதை நீங்கள் காணும்போதும், உம்முடைய இறைவனின் புகழைக் கொண்டு துதித்து தஸ்பீஹ் செய்வீராக. மேலும் அவனிடம் பிழை பொறுக்கத் தேடுவீராக. நிச்சயமாக அவன் தவ்பாவை பாவமன்னிப்புக் கோருதலை ஏற்றுக்கொள்பவனாக இருக்கின்றான்.
بسم الله الرحمن الرحيم. إذا نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும்போதும், மேலும் அல்லாஹ்வின் மார்க்கத்தில் மக்கள் அணியணியாக பிரவேசிப்பதை நீங்கள் காணும்போதும், உம்முடைய இறைவனின் புகழைக் கொண்டு துதித்து தஸ்பீஹ் செய்வீராக. மேலும் அவனிடம் பிழை பொறுக்கத் தேடுவீராக. நிச்சயமாக அவன் தவ்வாவை பாவமன்னிப்புக் கோருதலை ஏற்றுக்கொள்பவனாக இருக்கின்றான்.
بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும்போதும், மேலும் அல்லாஹ்வின் மார்க்கத்தில் மக்கள் அணியணியாக பிரவேசிப்பதை நீங்கள் காணும்போதும், உம்முடைய இறைவனின் புகழைக் கொண்டு துதித்து தஸ்பீஹ் செய்வீராக. மேலும் அவனிடம் பிழை பொறுக்கத் தேடுவீராக. நிச்சயமாக அவன் தவ்வாவை பாவமன்னிப்புக் கோருதலை ஏற்றுக்கொள்பவனாக இருக்கின்றான்.
بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும்போதும், மேலும் அல்லாஹ்வின் மார்க்கத்தில் மக்கள் அணியணியாக பிரவேசிப்பதை நீங்கள் காணும்போதும், உம்முடைய இறைவனின் புகழைக் கொண்டு துதித்து தஸ்பீஹ் செய்வீராக. மேலும் அவனிடம் பிழை பொறுக்கத் தேடுவீராக. நிச்சயமாக அவன் தவ்வாவை பாவமன்னிப்புக் கோருதலை ஏற்றுக்கொள்பவனாக இருக்கின்றான்.
بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும்போதும், மேலும் அல்லாஹ்வின் மார்க்கத்தில் மக்கள் அணியணியாக பிரவேசிப்பதை நீங்கள் காணும்போதும், உம்முடைய இறைவனின் புகழைக் கொண்டு துதித்து தஸ்பீஹ் செய்வீராக. மேலும் அவனிடம் பிழை பொறுக்கத் தேடுவீராக. நிச்சயமாக அவன் தவ்பாவை பாவமன்னிப்புக் கோருதலை ஏற்றுக்கொள்பவனாக இருக்கின்றான்.
بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும்போதும், மேலும் அல்லாஹ்வின் மார்க்கத்தில் மக்கள் அணியணியாக பிரவேசிப்பதை நீங்கள் காணும்போதும், உம்முடைய இறைவனின் புகழைக் கொண்டு துதித்து தஸ்பீஹ் செய்வீராக. மேலும் அவனிடம் பிழை பொறுக்கத் தேடுவீராக. நிச்சயமாக அவன் தவ்பாவை பாவமன்னிப்புக் கோருதலை ஏற்றுக்கொள்பவனாக இருக்கின்றான்.
بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும்போதும், மேலும் அல்லாஹ்வின் மார்க்கத்தில் மக்கள் அணியணியாக பிரவேசிப்பதை நீங்கள் காணும்போதும், உம்முடைய இறைவனின் புகழைக் கொண்டு துதித்து தஸ்பீஹ் செய்வீராக. மேலும் அவனிடம் பிழை பொறுக்கத் தேடுவீராக. நிச்சயமாக அவன் தவ்பாவை பாவமன்னிப்புக் கோருதலை ஏற்றுக்கொள்பவனாக இருக்கின்றான்.
بسم الله الرحمن الرحيم.
إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும்போதும், மேலும் அல்லாஹ்வின் மார்க்கத்தில் மக்கள் அணியணியாக பிரவேசிப்பதை நீங்கள் காணும்போதும், உம்முடைய இறைவனின் புகழைக் கொண்டு துதித்து தஸ்பீஹ் செய்வீராக. மேலும் அவனிடம் பிழை பொறுக்கத் தேடுவீராக. நிச்சயமாக அவன் தவ்பாவை பாவமன்னிப்புக் கோருதலை ஏற்றுக்கொள்பவனாக இருக்கின்றான்.
بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும்போதும், மேலும் அல்லாஹ்வின் மார்க்கத்தில் மக்கள் அணியணியாக பிரவேசிப்பதை நீங்கள் காணும்போதும், உம்முடைய இறைவனின் புகழைக் கொண்டு துதித்து தஸ்பீஹ் செய்வீராக. மேலும் அவனிடம் பிழை பொறுக்கத் தேடுவீராக. நிச்சயமாக அவன் தவ்பாவை பாவமன்னிப்புக் கோருதலை ஏற்றுக்கொள்பவனாக இருக்கின்றான்.
بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும்போதும், மேலும் அல்லாஹ்வின் மார்க்கத்தில் மக்கள் அணியணியாக பிரவேசிப்பதை நீங்கள் காணும்போதும், உம்முடைய இறைவனின் புகழைக் கொண்டு துதித்து தஸ்பீஹ் செய்வீராக. மேலும் அவனிடம் பிழை பொறுக்கத் தேடுவீராக. நிச்சயமாக அவன் தவ்பாவை பாவமன்னிப்புக் கோருதலை ஏற்றுக்கொள்பவனாக இருக்கின்றான்.
بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும்போதும், மேலும் அல்லாஹ்வின் மார்க்கத்தில் மக்கள் அணியணியாக பிரவேசிப்பதை நீங்கள் காணும்போதும், உம்முடைய இறைவனின் புகழைக் கொண்டு துதித்து தஸ்பீஹ் செய்வீராக. மேலும் அவனிடம் பிழை பொறுக்கத் தேடுவீராக. நிச்சயமாக அவன் தவ்பாவை பாவமன்னிப்புக் கோருதலை ஏற்றுக்கொள்பவனாக இருக்கின்றான்.
بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும்போதும், மேலும் அல்லாஹ்வின் மார்க்கத்தில் மக்கள் அணியணியாக பிரவேசிப்பதை நீங்கள் காணும்போதும், உம்முடைய இறைவனின் புகழைக் கொண்டு துதித்து தஸ்பீஹ் செய்வீராக. மேலும் அவனிடம் பிழை பொறுக்கத் தேடுவீராக. நிச்சயமாக அவன் தவ்பாவை பாவமன்னிப்புக் கோருதலை ஏற்றுக்கொள்பவனாக இருக்கின்றான்.
بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும்போதும், மேலும் அல்லாஹ்வின் மார்க்கத்தில் மக்கள் அணியணியாக பிரவேசிப்பதை நீங்கள் காணும்போதும், உம்முடைய இறைவனின் புகழைக் கொண்டு துதித்து தஸ்பீஹ் செய்வீராக. மேலும் அவனிடம் பிழை பொறுக்கத் தேடுவீராக. நிச்சயமாக அவன் தவ்பாவை பாவமன்னிப்புக் கோருதலை ஏற்றுக்கொள்பவனாக இருக்கின்றான்.